வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நிற்கிறது இடத்த சொல்லுங்கள், அந்த இடத்த அவருக்கு அறிமுகப்படுத்துங்க.
எங்களை மட்டுநாடு மேற்கு ராமலிங்கம் வீதி, poonagari ராமலிங்கம் வீதியில் நிற்கிறோம்.
ஓ, வீதியில் நிற்கிறோம். ஓகே, உங்களோட கிராமத்துக்குள்ளே இப்போதைக்கு பாதிக்கப்பட்ட எத்தனை குடும்பம் இருக்காங்க?
பாதிக்கப்பட்ட குடும்பம் இனி இல்லைண்ட பாதிப்பு அடைஞ்ச குடும்பம் வந்து நியாயமாக குடும்பம் இருக்குது.
ம்
ஆனால் நாங்கள் தற்போது இப்போ எங்களோட கையில் இருக்கிற குடும்பத்தின் விவரம் வந்து நாங்கள் இனி இல்லையென்று பாதிக்க
சரி,
ஓகே.
உடனடியான பிரச்சனை எடுக்கணுமன்றதுக்காக.
ஆ சரி.
ஓகே, சரி. இப்போ என்னெண்டா,
நாங்கள் வந்து doctor archchuna அந்த டீம்லேருந்து வரோம். இதை நாங்கள் அவருக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஆ ஆ
புலம்பெயர்ந்த ஆட்கள் எங்களுக்கு உதவி செஞ்சு தான் நாங்கள் இந்த பொதிகள் வழங்கி கொண்டிருக்கோம்.
ஆ
இதை விட வேறு எதுவும் மற்ற மற்ற ஆட்கள் எவ்வளோ பேர் விடுபட்டிருக்காங்க இது சம்மந்தமாக?
அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு குழுவிலையும் ஒவ்வொரு இந்த மகாசக்தி மகாச மகாசக்தி குழு இருக்குது.
இல்லை இந்த இது ஓ
அந்த குழு அங்கத்தவரை விடவே அங்கத்தவர் இல்லாத ஆட்கள் குடும்பமே தற்காலிக வீட்டில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கடைசி பள்ளிக்கூடா கிராம சேவையாளர் பிரிவில் அநேகம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மற்ற விட்டு ம பள்ளிக்கூடா பள்ளிக்கூடா ஜிஎஸ் பிரிவு பாதிக்கப்பட்டிருக்கு
இல்லாமல் அதிகமாக
ம்
நிறைய. மற்றது வந்து பரமங்கிற ஜிஎஸ் பிரிவு, பரமங்கிற ஜிஎஸ் பிரிவும் பள்ளிக்குடா ஜிஎஸ் பிரிவும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆமாம், இப்போ யாராவது உதவி பண்ணினாங்களா வந்து இந்த வெள்ள நிவாரணம்?
இல்லை, ஒரு உதவியும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒன்றுமே சொல்லலை. சரி, Okay okay okay.
இவே வந்து இந்த எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் இதுதானே இப்போ. ஓகே, இப்போ எங்களால் என்ன செய்யலாம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் கடும் பிஸி பிஸிக்கு மத்தியில் முடிந்தால் பின்னேரம் நாங்கள் உங்களுக்கு
ஓ ஓ
வரும்போது இதை இந்த பதினெட்டு பிரிவு
ஒரு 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 சின்ன ஒரு உதவி ஒன்று செய்துட்டு போகலாம்.
ஆ
ஒரு ஒரு நிவாரண பொதி ஒன்று தந்துட்டு போகலாம்.
பதினெட்டு பேரும் வந்து ஐயா, இப்போ நாங்கள் வந்து பதினெட்டு பேரும் இப்போ நாங்கள் அந்த பரம்பங்கிரா வெட்டுக்காடுல இருந்து இந்த இதுக்கு தானே அந்த ஒரு நிக ஒரு ஒன்று கூடல் இந்த வெள்ள நிவாரணத்தை பற்றி என்ன செய்யலாம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடடா.
நாங்கள் கொத்தணியாக இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
மகாசிட்டியில் கொத்தணியாக இருக்கிறோம். கொத்தணி சேர்ந்து கிராமத்துக்குள்ளே குழுவில் இருக்கிறார்கள் சரி, அந்த கிராமத்துக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஆட்கள் தானே இப்போ.
ஆ ஆ
அப்போ இப்படி நிறுவனம் உதவி செய்கிறார்களை கொண்டு எங்களோட தகவலை, உண்மையான தகவலை நேர்மையான முறையில் நாங்கள் கொடுப்போம், கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
அதால் தற்போது இப்போ இப்போ பதினெட்டு குடும்பமும் வந்து இப்போ ஒவ்வொரு குழு ஒவ்வொரு குழுவிலிருந்தே நாங்கள் ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஆள் எடுத்திருக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த குழுவில்லாத ஆட்களும் ஒரு ஆள் ரெண்டு பேர் இருக்கிறோம். ஆனால் இப்போ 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 பூமணி என்று சொல்லி சொன்னால் அவள் இங்கே வரக்கூடிய நிலைமையால் இங்கே வர இங்கே வர வெட்டுக்காடு அங்கே போகலாது, வெள்ளம் பாதை போகலாம், பள்ளிக்கூடம் அதுகளுக்கு போகலாது.
ம் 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 சரி சரி.
அப்போ பொதியை கொடுத்தா இவங்க அதை பரிமாறுவாங்க தானே.
நாங்கள் இங்கே
ஆ,
ஆ
முடிஞ்ச அளவு நாங்கள்
அப்படி
அப்படி அப்படி கிட
நேரம் நீங்கள்
நீங்கள் எடுத்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஓ அப்படி ஓ உங்களோட நம்பிக்கை இப்போ நாங்கள் நம்பிக்கை தானே, மக்களுக்கு நம்பிக்கை தானே.
கொடுங்கம்மா, உங்களோட கட்டுப்பாடு ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருக்குது தானே. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நல்லூர் கோவிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஓகே, நிவாரண பணி தொடர்ந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநேரி பக்கம் யாருமே போக இல்லை. ஸோ அப்போ பூநேரி பக்கத்துக்கு ஒரு நாற்பது குடும்பத்துக்கான பார்சல் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுகளை வந்து பொதிகளை தயார்படுத்தி கொண்டிருக்கோம். இன்னும் கொஞ்சத்தில் நாங்கள் இங்கேருந்து ஏற்ற போகிறோம். என்ன யுவன், யுவன் நாங்களாம் தான் டீமாக போக போகிறோம். இப்போ என்ன செய்யணும்?
அத அது என்னன்னு கேட்டா, இப்போ வேலை முடிச்சிட்டோம் நாங்க. குறிப்பா நாங்க சாவகச்சேரி கொடிகாமம், சாவகச்சேரி கொடிகாமம் எல்லாம் முடிச்சாச்சு.
ம் அங்கே பார்த்துக்காதீங்களா? ம்
இருந்தாலும் விடிய ஒரு வாக்குறுதி கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? நாங்க
ஓ அதான் முக்கியமாக என்னென்னா, விடிய நாங்கள் கிளிநொச்சிலேருந்து காரில் தான் வந்தோம். ஸோ வரும்போது பூனேரியிலேருந்து மகாசக்தின்னு ஒரு ஒரு நிறுவனம் மூலமாக ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருந்தது.
ஒரு மகாசக்தி நிறுவனம்
இப்போ உடனே எங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்க, இங்கே ஆட்கள் நிற்கிறாங்க, வந்து கதைங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு. அப்போ நாங்கள் போய் பார்த்தோம், உண்மையிலே அங்கே கொஞ்சம் பாதிக்கப்பட்ட இடங்கள் இருந்தது. அப்போ அவங்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் நாற்பது பொதிகள் எடுத்துகிட்டு, நாங்கள் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரம் போயிட்டு கட்டாயம் அந்த பொதியெல்லாம் கொடுத்துட்டு அந்த வீடியோ தொடர்ச்சியாக வரும்.
அன்ப
தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகே, வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால் பூநகரியில் நிற்கிறோம். விடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல ஒரு அம்மாக்களோட கழிச்சிட்டு வந்தோம். ஸோ இப்போ அதுக்கு அவங்களுக்குரிய பொதிகள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் நல்லூர் அடியில் வச்சு இது தொடர்பாக கழிச்சிருந்தோம். ஸோ இப்போ அங்கே தான் வந்திருக்கிறோம். ஸோ முன்னுக்கு ஓகே வண்டியில் வந்திருக்கிறோம். இந்த அம்மா நிற்கிறா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, விடிய நாங்கள் சொன்னதன்படி எங்களோட இப்போ இதுகளை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ
சொல்லுங்கள் விஷயங்களை.
வெளிக்கிடும் போது அம்மா உங்களை நான் நினைக்கிறேன் எல்லாரும் நாங்கள் நல்லூரில் வச்சு ஸ்டார்ட் பண்ணி அதை பொதி பண்ணி திரும்ப கொண்டு வந்து சொன்ன வா வார்த்தையை காப்பாற்றிருக்கிறோம்.
ம் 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 ம்
ஓ
ஆனால் பொதி வந்து அவ்வளோ பெருசாக இல்லாட்டியும் அம்மா எங்களால் முடிஞ்சு
எங்களுக்கு இல்லையம்மா அதென்று சொல்லி இதை நான் சொன்னேன்.
ம்
நீங்களடா நாங்கள் சொன்னதுக்கு நாங்கள் நீங்கள் எங்களை வந்து உடனே இந்த இந்த நேரத்தில் இந்த இந்த இக்கட்டான
ம்
ஓ
நேரத்தில் நீங்கள் அந்த நூற்றி முப்பத்தெட்டு குடும்பம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம்.
ம் ம்
ஆனாலும் நாங்கள் சொன்னதின்படி அந்த இருபது குடும்பம் நாங்கள் தந்த நாங்கள். அப்போ இருபது குடும்பத்துக்குரிய பொதியை நீங்கள் கொண்டாரண்டபடியே இப்போ அந்த இரவு நேரத்திலையும் உங்களோட சிரமங்களை பாராமல் எங்களோட
இருபது இல்லைம்மா, நாங்கள் இப்போ வந்து நாற்பதா தாரோம்,
நாற்பது பொதி உங்களுக்கு தரப்போகிறோம்.
ஆ ஆ
நீங்கள் பார்த்து ரெண்டு ரெண்டு கொடுக்குறீங்களோ, இல்லாட்டி நீங்கள் பேர் எடுக்கப்ப
நாற்பதா தாரோம். நீங்கள் சொன்னதுலேயும் இன்னொரு மடங்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ சரியா.
எடுக்கப்படாத ஆட்கள் கொடுத்தீங்கனாலும் சரி.
ஓ அப்படி அதன்றுக்காண்டி அப்போ அந்த நேரம்
ஓகே, இது தான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இந்த விடயம் வந்து இந்த அந்த அந்த இவ இந்த அக்கா மூலமாக தான் எங்களுக்கு கிடைச்சது.
இந்த அக்கா மூலியமாக தானே தெரியும்ல,
ஸோ இவருக்கு யாரும் நன்றி சொல்கிறேன்னா இவங்களுக்கு தான் சொல்லணும்.
நன்றி நன்றி
தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தா இவ
நாங்கள்
ஐயா.
தான்.
வந்து archchuna ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றி பெரிய ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம்
அவருக்கு தான் நாங்கள் எல்லா எங்களோட குடும்பங்களே எங்களோட ஏரியாக்களே கூடுதலாக அவருக்கு தான் வாக்கும் போட்டது.
கொண்டு வரோம்.
ம்
அவர் ஒரு நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு திறமைசாலியும், நல்ல ஒரு வலு உள்ளவர், நம்பிக்கை உள்ளவர், நாணயம் உள்ளவர்.
ம் ம்
அவர் எல்லா திறமையோடும் வெளிக்காட்டி எல்லாம் இந்த ஊருக்காகவும் இந்த சனத்துக்காகவும் மக்களுக்காகவும் சேவை செய்த ஒரு நல்ல பணிவு இருக்குது.
ம் ம் ம்
அவர் வந்து எல்லாருக்கும் எல்லா சேவைகளும் நடக்கணும் என்று சொல்லி, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி
நன்றி நன்றி. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒன்பது மணி ஆகியிருக்கு வேணா கிட்டத்தட்ட.
வந்த
ஸோ அப்போ அதனால் மக்களை இந்த இடத்துல ஒருங்கிணைச்சு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்காவிட்டாலும் பொறுப்பாக நாங்கள் இந்த இடத்துல இதை கொடுக்க போகிறோம்.
ஒன்பது பதினஞ்சு ஆயிட்டு
ஸோ அவங்க வந்து இப்போ இவங்க வந்து நீங்கள் என்ன இடத்துல தலைவர் அந்த இதோ இருக்கிறது?
ஜேகே வேர்ல்டு
ம்
நல்ல அவர் தம்பியின் பேர் என்னய்யா?
அந்த என்ன மகாசக்தி மகாசக்தி அதில் நாங்கள் கொத்தணி கொத்தணி ஓ
ஆ, மகாசக்தி அது மூலமாக தான் கொடுக்க போகிறீங்களா என்ன?
அது வந்து எங்கட இது வந்து
பெண்கள் இந்த மகாசக்தி கூட
இது மகாசக்தி
ம்
கொத்தணி
கொத்தணி கொத்தணி வெள்ளி நிலா கொத்தணி.
ஆ, மகாசக்தி கொத்தணி.
எங்கட வந்து வெள்ளி நிலா கொத்தி அவைகளுக்கு நாங்கள் பொறுப்பாக நின்று நாங்கள் வந்து கொத்தணியில் தலைவராக செயலாளராக இருக்கிறோம் எங்கட குழுவில்.
ஓகே, கொத்து. சரி.
அதால் நாங்கள் மற்றவைக்கு
ம்
அந்த சாமான்
இதை இந்த தார சாமான எல்லாரும் சரியான கஷ்டப்பட்டு ஆக்கள்
இதை அழகாக பகிர்ந்து கொடுத்துருவீங்க என்ற ந நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் அதை பண்ண போகிறோம். அந்த பாசனம்.
எல்லாருக்கும் நன்றி.
ம் ஓகே ஓகே. அஞ்சு அஞ்சு எடுத்து வச்சிங்கண்டா சரி. ஓகே, அவர் அஞ்சு எடுத்தால் நீங்கள் அஞ்சு எடுங்க.
எத்தனை எழுதிங்க இவன்?
எங்கே இப்போ நித்திரையா காணையில்?
ஓடிப்போ.
அட பாவி, வந்து ப பாசம் கொஞ்சம் எடுத்து வைங்களேன். பார்த்தீங்களே. ஓகே, இங்கே தான் அந்த கிராமம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல தெரியாது பெரும்பாலும். ஸோ இப்போ நாங்கள் இதுகளெல்லாம் எடுத்து கொடுக்குறோம்.
ரெண்டு தண்ணி
ஃபெப்ரா டீம் வேலை வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
எத்தனை கொண்டு போறீங்க? இருபது கொண்டு போறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு போகணும்.
அவங்க இதுக்குள்ளே வச்சுட்டு பிறகு எடுப்பாங்க அப்படின்னு.
இதுக்கு வச்சுட்டு விடிய எடுப்போம் ஐயா.
ஓகே ஓகே ஓகே.
என்னடா இதுக்கெல்லாம் கொண்டு வர இங்கே இவன் இந்த கடையை வச்சுட்டு
எதுக்குள்ள வைக்கணும்?
அதில் எத்தனை இதில் எத்தனை?
அதில் இருபது, இதில் எத்தனை இவன்?
ஓகே ஓகே
பாருங்க, முப்பத்தி ஏழு.
இது
அங்கே இருபது இருக்கு,
ஐயா அஞ்சால வந்தாங்க.
நாற்பது. அப்போ நீ
நாற்பது. அங்கே இருபது, இங்கே இருபது.
ஓகே. ரெண்டு சொல்லி சொல்லி எடுங்க. என்ன என்னப்பா? ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினான்கு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு முப்பத்தாறு முப்பத்தெட்டு சரியா நாற்பது.
நம்பர் இருக்கா சொல்லி.
இது கொஞ்சம்
ஓகே, நாற்பது பொதிகளை.
நன்றி ஐயா.
இப்போ இதுக்குள்ளே வாகனம் போக இல்லாதபடியால் தான் நாங்கள் இதுக்குள்ளே நின்று பாருங்கள், ரோடுகளும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்கு.
வணக்கம். இந்த மகாசக்தி குழுவில் இருந்து கொத்தணியாக தெரிவு செய்யப்பட்டு என்ன வெள்ளிநிலா கொத்தணிக்கு கொத்தணியினுடைய vella nivaranam பிரச்சனைகளை நாங்கள் கொத்தனியா கொத்தணியில் நாங்கள் வாடியடி என்ன ரோசா குழு சேர்ந்த நாகேஸ்வரி மகள் ஊடாக நாங்கள் doctor archchuna mp அவர்களுக்கு நாங்கள் இந்த தகவலை தெரிவிச்சிருந்தோம். நாங்கள் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நாங்கள் பெண்களாக இயன்ற குழுக்கள் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம், உங்களால் இயன்ற ஏதாவது உதவி தர முடியுமான்னு கேட்டதுக்கு நாங்கள் அவைகள் நேற்று இந்த இடத்துல பயிற்சிகளுக்கு உடனடியாக இருபது பேருடைய இருபது பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய விவரத்தை தர சொல்லி நாங்கள் இருபது பேருடைய பெயரையும் இந்த கொத்தணி பிள்ளைகள் தங்களுடைய குழுக்களில் இருந்து கொத்தணியிலிருந்து ஒருவரும் எடுக்கையில் குழுவில இருந்து மிகவும் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி எங்களுக்கு இருபது பிள்ளைகளுடைய பெயரை தந்தபடிதான் நாங்கள் அவர்களுக்கு சொல்லி அவர் இரவு பத்து மணிக்கு எந்த சிரமமும் பாராமல் அந்த நேரம் ஃபோன் பண்ண போது நாங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வர இயலாததால நாங்கள் அந்த இடத்துல அந்த பொதிகளை வேண்டி வச்சு இப்போ இந்த பிள்ளைகளை சந்தித்து நாங்கள் கொடுக்குறதுல மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னு சொன்னால் அதோடு மாத்திரமில்லை, நாங்கள் இருபது பேருக்கு மாத்திரம் நாங்கள் சொன்னது. ஆனால் அவர்கள் கொண்டாந்து ஒப்படைக்கல இன்னும் இருபது பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதா தந்து இருக்கிறோம். நாற்பது பொதிகளை நேற்று தந்த அவைகளுடைய அந்த archchuna அவனுடைய அந்த குழுவுக்கு நாங்கள் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். மேலும் நாங்கள் நூற்றி முப்பத்தி எட்டு குடும்பத்தின் விவரம் கொடுத்த நாங்கள் மிச்சம் நூறு குடும்பத்துக்கும் அவர்கள் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்குள்ள தாங்கள் திருப்பியும் அந்த கொடுக்காத நூறு பேருக்கு தாங்கள் தங்களால் இயன்ற உணவு பொதிகளை கொடுக்கதாகும். மற்றது நாங்கள் poonagari பிரதேசத்தில் இருக்கிற சகல கொத்தணிகளுடைய விவரத்தையும் அவர் கேட்டவர், நீங்கள் மாத்திரமா இருக்கு. நாங்கள் சொன்னோம் இல்லை, poonagari பிரதேசத்தில் இன்னும் கொத்தணிகள் இருக்குது, பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் பொம்பளை குடும்பங்கள் இருக்கணும், அவர்களுக்கு அவர்களுடைய விவரத்தை எடுத்து நீங்கள் எங்களுக்கு தந்தால் நாங்கள் தொடர்ந்து vella nivaranam பண்ணியோ பாடசாலை ஓரணுமோ ஏதோ தங்களால் இயன்ற உதவியை தாங்கள் இந்த கொத்தணி மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு தருவதாக அவர்கள் வாக்குறுதி செய்திருக்கிறோம். எனவே அந்த அவருடைய archchuna பாராளுமன்ற உறுப்பினருக்கு எங்களுடைய கொத்தணி சார்பாகவும் குழுக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.